ஆறாம் அதிபதி பத்து, ஆறுன்னா நோய், பத்துன்னா அழுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வகுப்புகளில் இருக்க ALP மாணவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அழுத்தம் ஏன் உருவாகுதுன்னா வெயிட்னால தான் உருவாகுது. இப்போ வெயிட், பாடி வெயிட்டுக்கும் இந்த முட்டிக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. சரியான வெயிட் இருக்கவங்களுக்கு முட்டி கரெக்டாக இருக்கும் பொதுவாக. ஆனால் வெயிட்டு கரெக்டாக இருந்தாலும் முட்டி பிரச்சனைன்னா நீங்கள் இன்ஆக்டிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். Lethargic life style, life style no டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். இது டிசீஸ்னே சொல்லக்கூடாது, இது ஒரு விதமான டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம். டிஸார்டர்னால் என்னென்னா சரியாக பயன்படுத்தாத நிலை. அப்போது எக்ஸசைஸ் பண்ணாலே சரியாகக்கூடிய தன்மை தான் இங்கே இருக்குது. இதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, ஆக்டிவிட்டி தான் தேவை. இப்போ வெயிட் ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா உணவு இன்புட்டு போட்ட அளவுக்கு அவுட்புட்டு ஆக்டிவிட்டி இல்லாததுனால தான் வெயிட் கெயின் ஆகும். இப்போ இன்புட் உணவு கட்டுப்பாடு வேணும், அதை கம்மி பண்ணி அவுட்புட் ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணால் வெயிட்டை கரெக்ட் பண்ணலாம். கரெக்ட் பண்ணுற லெவலுக்கு இருக்கிற பிரச்சனை தான் இங்கே இருக்குது. அதனால் முட்டிகளை பார்க்கலாம். இப்போ முட்டியில் என்ன இருக்கும் அப்படின்னா காலை காலினுடைய குதிங்கால் இருக்கு இல்லையா, அது பெடனியில் படும்படியாக பின்னாடி மடிக்கணும் காலை. அப்படி மடிக்க முடிஞ்சால் உங்களுக்கு முட்டியில் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அது முட்டிக்கு வரைக்கும் மடிக்க முடியாத லெவலுக்கு இருக்குதுன்னா அங்கே ரண சிகிச்சை தேவை, உங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி தேவை, ஒரு சில சப்ளிமெண்ட்ஸும் தேவை.